ஆரோக்கிய சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம ஆரோக்கிய சமையல் சேனலில் என்ன டிப்ஸ்னு பார்த்தீங்கன்னா, சளி, இருமல், ஜலதோஷம். மெயினாக வந்து நம்ம உடம்புல இருக்கிற சளியை வந்து மலம் வழியாக வந்து சீக்கிரமாக வந்து வெளியேற்றிடலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான் நான் வந்து சொல்லி காமிக்க போகிறேன். மெயினாக வந்து நமக்கு வந்து சளி வந்துச்சுன்னா உடனே நம்ம என்ன பண்ணுவோம், மெடிக்கல் போவோம், சளின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு மாத்திரை வாங்கி போடுவோம். ஸோ மாத்திரையை போடுறதுனால வந்து சளி அமுங்குமே ஒழிய அதாவது உள்ள இருக்கிற சளி வந்து ஒரு ஓரமாக வந்து அமுங்கி நிற்கும். நம்ம திரும்பவும் ஏதோ ஒரு குளிர்ச்சியாவோ ஏதோ ஒன்று சாப்பிட்டோம்னா திரும்ப வந்து சளி வரத்தான் செய்யும். அதனால வந்து சளி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இயற்கையாக ஏதோ ஒரு கஷாயமோ இல்லை ஏதோ ஒரு டிப்ஸ் நீங்கள் பயன்படுத்தி உடம்புக்குள்ள இருக்கிற சளியை வந்து வெளியில வந்து கொண்டு வந்து ஒன்று மலம் வழியா வெளியே வரணும், அப்படி இல்லைன்னா வேர்வை வழியா வந்து வெளியாகணும், அப்படி இல்லைன்னா வாய் வழியா வந்து வெளியிலாகணும். இந்த மாதிரி ஏதோ ஒரு வழியில வந்து வெளியில வந்துடணும் சளி வந்து. அப்படின்னா வந்து நமக்கு வந்து போக போக வந்து நமக்கு வந்து சளி தொல்லையே இருக்காது. இப்போ நான் செய்யற இந்த டிப்ஸை வந்து நீங்க தொடர்ச்சியா பயன்படுத்துறதுனால வந்து உங்களுக்கு வந்து சளி வந்து உடம்புல எங்க இருந்தாலும் வந்து வெளியே வந்துருங்க. அது மட்டும் இல்லாம ஆயுசுக்கும் வந்து உங்க பக்கத்துல கூட வராதுன்னு கூட சொல்லலாம். இதை நீங்க தொடர்ச்சியா எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா சளி தொல்லையே இருக்காது. மெயினா பார்த்தோம்னா சீரட் பிடிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து அதிகமா சளி இருக்கு. எப்ப பார்த்தாலும் லொக்கு லொக்குன்னு இருங்கிட்டே இருப்பாங்க. காலையில எந்திரிச்சதும் கட்டி கட்டியா சளி வரும். ஸோ அவங்க வந்து சிகரெட்டு பழக்கத்தை நிறுத்துறது ரொம்பவே கஷ்டம் தான். ஸோ அப்படி நிறுத்த முடியாதவங்க வந்து தொடர்ச்சியாக குடிச்சிட்டு வரதுனால உங்களுக்கு வந்து அந்த இருமல், அந்த சளி பிரச்சனை இருக்காதுங்க. இப்போ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் எடுத்துக்க பொருள் வந்து கல் உப்பு தாங்க. மெயினா வந்து கல் உப்பு தான் சேர்க்கணும். ஸோ முடியாத பட்சத்துல வந்து நீங்க நார்மலான சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். கல் உப்பு போட்டதுக்கு அப்புறமா வந்து இது கூட வந்து கொஞ்சமா கொஞ்சமா வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு வந்து மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சப்பொடி சேர்த்ததுக்கு அப்புறமா லைட்டா வந்து தண்ணி நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வருது. இது கூட வந்து ஒரே ஒரு வெற்றில வந்து நான் கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து சின்ன சின்ன பீஸா வந்து கட் பண்ணி இதை கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து இது கூட வந்து கொஞ்சமா வந்து நம்ம மஞ்சள் பொடி சேர்த்தோம் பார்த்தீங்களா, அதோட ஒரு மடங்கு அதிகமாக வந்து கருஞ்சீரக பொடி எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து ஒன்றா சேர்த்துக்கோங்க. கருஞ்சீரகம் வந்து பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து கருஞ்சீரக பொடி வாங்க வேணாம். கருஞ்சீரகமாக வாங்கிட்டு வந்து நம்ம வந்து எண்ணெய் எது ஊற்றாமல் வடச்சட்டியில் வந்து நல்லா வறுத்து ஆற வச்சு நீங்கள் பொடி பண்ணுங்க. அப்படின்னா தான் அது வந்து பெஸ்ட்னு சொல்லலாம். இது வந்து நம்ம நாட்டு மருந்து கடையில் வாங்கலாம். ஒரு சில கடையில் வந்து சொல்ல முடியாது, கலப்படம் இருக்கும். இது வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு 2 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு வந்து தாராளமாக கொடுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டுங்க. ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கொதிச்சிருச்சுங்க. அதாவது 2 வயசுக்கு மேலே இருக்காங்க பார்த்தீங்கன்னா குழந்தைகள், அவங்களுக்கு வந்து எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டம்ளர் அளவு வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு முக்கால் டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கிடச்சிருக்கு. இதை எந்த டைமிங்கில் குடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலையில் முடிஞ்சால் வந்து நீங்கள் காலையில் எடுக்கணும்னாலும் எடுக்கலாம். காலையில் எடுக்கல, வெறும் வயிற்றுல எடுக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து நைட்டு நீங்கள் சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, சாப்பிட்டதுக்கு அப்புறமா வந்து தூங்க போகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி வந்து இதை எடுத்துக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.